இதில் எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, பழனிசாமிக்கு ஒரு வழியாக திராவிட இயக்கம்னா என்னன்னு புரிஞ்சு போச்சு.
ம்.
அதனால தான் முதன் முறையாக ஒன்றிய அரசில் யார் இருந்தாலும் அப்படின்னு அந்த பாயிண்ட் தான் நாங்களும் சொல்கிறோம்.
ம்.
திராவிட இயக்கத்தை சேர்ந்த நாங்கள் சொல்கிறோம், ஒன்றிய அரசு நம்மளை வந்து அடிமையாக தான் நடத்துது. அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, அது பாஜகவாக இருந்தாலும் சரி. இந்த பாஜகவை தீவிரமாக எதிர்ப்பது திமுகவை விட அதிமுக தீவிரமாக எதிர்க்கிறதுங்கிறது தான் இப்போ வந்து அவங்க காட்ட போகிற விஷயம்.
ம்.
அப்படி போட்டால் மதச்சார்பற்ற ஜனதா தளம் குமாரசாமி இருக்கிற மாதிரி இங்கே பாஜகவை எதிர்க்கிற அண்ணா திமுகன்னு சொல்லி பழனிசாமி கட்டலாம். அது அங்கே குமாரசாமி, இங்கே பழனிசாமி, அவ்வளோ. ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு ஸ்ட்ரென்த் வந்துருச்சுன்னு நினச்சாங்கன்னா பாஜக விட்டு வெளியே வந்துடுவாங்க, பார்த்துக்கலாம்னு வந்துடுவாங்க.
ம்.
அதனால தானே அவங்க மூணா நாலாக பிரித்து வச்சுருக்கிறாங்க.
இது பாஜக தான் பிரிச்சு வச்சிருக்குன்றீங்க. ம்.
ஆமாம், அவங்க சேர்ந்தா அமலாக்கம், ஜாக்கிரதை, பேசாமல் இருக்கிறாங்க.
ம்.
பழனிசாமி என்ன சொல்லுவார்? பன்னீர்செல்வம் வந்து என் பக்கத்தில் உட்காரக்கூடாது, அதுக்கு தான் கோர்ட்டுக்கு போவார். அதை ஜட்ஜே சொல்லிவிட்டார். எத்தனை தடவையாக வருவீங்க, பேஜாராக இருக்குது, வேறு கேஸே இல்லையான்னு கேட்குற அளவுக்கு அலுத்து போச்சு. அதை தவிர இவங்க ரெண்டு பேருக்கு என்னங்கிறது, உன்னை நான் ஒழுத்தி கட்டி விடுவேன், நான் நான் நினச்சா உன்னை ஜெயிலுக்கு தடுப்புவேன். இது ரெண்டு தான் அவங்க நடத்துகிற பாலிடிக்ஸ். வேறு என்ன பாலிடிக்ஸ் அவங்க பேசுகிறாங்க? சம்பளத்தை நியாயப்படுத்தினார், இந்த வருஷம் வாங்கின சம்பளத்துக்கு நியாயப்படுத்தியிருக்கார். பாருங்கள், ஒரு பொதுக்குழு கூட்டி நடத்திவிட்டோம் பார்த்தீங்களா, மக்கள் சேவை செய்து விட்டேன் அப்படின்னு சொல்லி பழனிசாமி நடத்திருக்கார். அவ்வளோதான் தெரியும்.
வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் Kantharaj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், நேற்றைக்கு அதிமுகவினுடைய பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று தீர்மானங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதில் பெரும்பான்மை எல்லாமே பார்த்தீங்கன்னா திமுகவை அவங்களுடைய குறைபாடுகள், ஆட்சியில் இருக்கிற இந்த குறைபாடுகளை ஒட்டியே இருக்கு. ஆனால் இவை அனைத்திலுமே மிக முக்கியமாக பேசு பொருளான ஒரு விஷயம் என்னன்னா, அதிமுகவுடைய இந்த இருபத்தி மூணு தீர்மானத்துல பாஜகவினுடைய ஆட்சிக்கு ஒரு எதிரான ஒரு தீர்மானமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. என்னன்னா, சமீபத்துல நாடாளுமன்றத்தில் நடந்த அந்த ஒரு தாக்குதல், அதாவது புகை குண்டு இதெல்லாம் போடப்பட்டதில்ல, அந்த தாக்குதலை குறித்து அது கண்டனத்துக்குரியது, பாதுகாப்பை உறுதி செய்ய மத்திய அரசை வலியுறுத்துகிறோம்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை போடுறாங்க. பாஜகவை எதிர்க்கும் அதிமுக அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகுது. இது உண்மையா? இது இதன் அடிப்படையில் தான் இந்த தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க.
இந்த தீர்மானம் போட்டது அதுக்கு தானே.
ம்.
அது திமுகவை விட பாஜகவை அதிமுக எதிர்க்குது எதிர்க்கிறது அப்படிங்கிற ஒரு காட்டணுங்கிறது தான் நம்முடைய லட்சியம்.
ம்.
அதான் முதல்லயே சொல்லியிருக்கேன்ல, ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், திமுகவை விட அதிமுக வந்து பாஜக எதிர்ப்பதில் தீவிரம் காட்டுகிறதுன்ற மாதிரியான ஒரு இது கொடுத்தா தான் தி பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் திமுகவுக்கு போகாமல் அதிமுகவுக்கு போகும், அதிமுக அதுக்கப்புறம் வந்து பாஜக கூட போய் சேர்ந்துக்கும் அப்படிங்கிறது தான் திரைக்கதை.
ம். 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 ம்.
தி பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் பூராவுமே திமுகவுக்கு போக விடாமல் தடுக்கிறது தான் இப்போ அதிமுகவுடைய ஒரே வேலை. அதுக்காக தான் அவங்கள வந்து எதிர்த்து பேசுன்னு சொல்லி பாஜக சொல்லி, அதனால தான் இந்த தீர்மானம், வேற ஒன்றுமே இல்லை, அதுக்காக போட்டது தான்.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு ஒரு இது பார்த்தீங்கன்னா, கோ இது கர்நாடகாவில் குமாரசாமி தலைமையில் ஒரு கட்சி இருக்குது. அதுக்கு பேர் என்ன தெரியுமா? மதசார்பற்ற ஜனதா தளம். அவங்க கூட்டணி யார் கூட தெரியுமில்ல?
பாஜக.
பாஜக. மதசார்புள்ள பாஜக. எப்படி எப்படி ஏமாத்து வேலை பாருங்க. அதே ரெண்டா பிரான்ச்சாக வச்சுக்கிட்டு அதே தான் அது. இது மதசார்பற்றதான். ஆனால் அவங்க யார் கூட சேருவாங்கன்னா மதசார்பு உள்ளவங்களோட சேருவாங்களாம். கூட்டணியும் முடிஞ்சு போச்சு இல்லை, கதை ஓவர் இல்லை. அதே மாதிரி தான் இது. பாஜகவை எதிர்த்து தீர்மானம் போட்ட மாதிரி காட்டினாதான் இப்போ அதிமுக பாஜகவை எதிர்க்குது அப்படிங்கும்போது திமுகவுக்கு ஆயிரம் ஓட்டு அப்படியே பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் ஆயிரம் இருந்துன்னு அந்த ஆயிரமும் திமுகவுக்கு போகிறதுல ஒரு இரநூறு ஓட்டாவது இவங்க வாங்க முடியும்.
ம்.
அப்படி வாங்கினாக்கா நம்ம அதை ஒரு காரணமாக கட்டுவாங்க. ஒரு கோ இது இதான் கருத்து கணிப்புன்னு ஒன்று வச்சுருக்காங்கல்ல, அதில் போடுவாங்க.
ம்.
போட்டு பாஜகவை எதிர்த்து இந்த தீர்மானத்தினால் அதிமுகவுடைய செல்வாக்கு மிகவும் உயர் உயர்ந்தது, திமுக பாஜகவுடைய எதிர்ப்புகள் வந்து அதிமுக தான் உண்மையிலேயே இருக்கிறது அப்படின்னு மக்கள் நினைக்கிறார்கள்னா ஒரு கருத்து கணிப்பு வரும்.
ம். ம். இது இப்படி இப்படி பரவ வாய்ப்பு இருக்குன்றீங்க.
ஆமாம், இது இதுதான் இப்போ நீங்களும் அதுதானே கேட்டீங்க, அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு.
ம். ம்.
அதுக்கு அதுதானே பர்பஸ். இந்த பொதுக்குழு கூட்டினதுக்கு, எலெக்ஷனுக்கு முன்னாடி பொதுக்குழு கூட்டினதுக்கு அதுதானே கற்ப இது.
ம்.
பட் பொதுக்குழு கூட்டணுங்கிறது ஒரு ரூலுன்னு வச்சுங்க. இருந்தாலும் இந்த தீர்மானம் அவங்க போடுவாங்கன்னு எதிர்பார்த்தது தானே. தன்னை தீவிரமாக காட்டிக்க பார்ப்பாங்க.
இப்படி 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 போடுவாங்கன்னு நீங்க எதிர்பார்த்தீங்க முன்ன முன்னாடியே.
ஆமாம் ஆமாம், நான் முதல்ல சொல்லிக்கணும், எடுத்து பாருங்களேன். இப்போ பாஜகவை தீவிரமாக எதிர்ப்பது திமுகவை விட அதிமுக தீவிரமாக எதிர்க்கிறதுங்கிறது தான் இப்போ வந்து அவங்க காட்ட போகிற விஷயம்.
ம்.
அப்படி போட்டால் மதச்சார்பற்ற ஜனதா தளம் குமாரசாமி இருக்கிற மாதிரி இங்கே பாஜகவை எதிர்க்கிற அண்ணா திமுகன்னு சொல்லி பழனிசாமி கட்டலாம். அது அங்கே குமாரசாமி, இங்கே பழனிசாமி, அவ்வளோ.
சரிங்க சார். இப்போ நீங்க வெறுமனே அந்த கண்டனத்தை மட்டும் அவர் பேசல, அதை ஒட்டி அதன் பிறகு வந்து அவருடைய உரையில கூட என்ன சொல்றாருன்னா, ஒன்றிய அரசு யாராக இருந்தாலும், அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பாஜகவாக இருந்தாலும் சரி, இது வந்து மாநில அரசுகளை ஒரு மாற்றாந்தாய் பிள்ளை போலதான் நடத்துது அப்படின்ற ஒரு கடுமையான வாதத்தை வைக்கிறார். அப்போ பார்க்கும்போது ஒன்றிய அரசை கடுமையா விமர்சிக்கிறதா தானே ஆகும்.
அது வந்து திராவிட இயக்கங்கிறதுக்கே அர்த்தம் அதுதான்.
ம்.
இதில் எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, பழனிசாமிக்கு ஒரு வழியாக திராவிட இயக்கம்னா என்னன்னு புரிஞ்சு போச்சு.
ம். ம்.
அதனால தான் முதன் முறையாக ஒன்றிய அரசில் யார் இருந்தாலும் அப்படிங்கிற அந்த பாயிண்ட் தான் நாங்களும் சொல்கிறோம்.
ம்.
திராவிட இயக்கத்தை சேர்ந்த நாங்கள் சொல்கிறோம், ஒன்றிய அரசு நம்மளை வந்து அடிமையாக தான் நடத்துது. அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, அது பாஜகவாக இருந்தாலும் சரி, அதில் எந்த வித்தியாசமும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு நாகரிகமாக நடந்துக்கிட்டு வந்து ஒன்றிய அரசில் வந்து இவர் வாஜ்பாய் ஒருத்தர் தான் மாநில அரசுங்களுக்கு மரியாதை கொடுத்த ஒரே பிரதம மந்திரியாக விபி சிங் இருந்தார்.
ம். E P S.
ரெண்டு பேர் தான், வேற யாருமே கிடையாது.
ம்.
மற்றபடி ஏன் காங்கிரஸ் காலத்தில் என்னைக்கு அன்னைக்கு வந்து த அன்னைக்கு ஆனால் சுதந்திரம் வந்த புதுசில் நேருவுக்கு பற்றி கேள்வி கேட்கறதுக்கான தலைவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க.
காங்கிரஸ் காலத்தில் கூட அப்படி இல்லையா? ம்.
இந்திரா காந்தி வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் மாநில தலைவர்கள் பூராத்தையும் ஓரம் கட்டிவிட்டாங்க. மிகப்பெரிய ப ஜாதி பின்னணியை வச்சிருந்த காமராஜரை அட்ரஸ் எல்லாம் ஆக்கிவிட்டாங்க.
பெரும்பான்மை ஜாதியை சேர்ந்தவர் அவர், அப்படியே அவரையே ஒன்றும் இல்லாமல் ஆக்கி பிடிச்சிடல அந்த அது அது மாதிரி எல்லா மாநில நிஜலிங்கப்பா கர்நாடகாவில் பெருசாக இருந்தால் தொ தொலைச்சி கட்டிவிட்டாங்க.
ம். ம். ம்.
அது மாதிரி தான் எந்த ஊர்லேயும் யாருமே இருக்க விடல. அந்த மாநில தலைவர்கள்லாம் ஒழிச்சு கட்டினதுனால தான் காங்கிரஸ் வந்து காணாமல் போனதுக்கு காரணம் மாநிலத்தில் அதை வளர்த்துறதுக்கு இது இல்லை, தலைவர்கள் இல்லை.
ம்.
அதனால தான் அடிபட்டு போச்சு. தேசிய தலைவர்களை அந்த மாநில தலைவர் மக்கள் ஏற்றுக்கல.
ம்.
அது எல்லாம் வடக்குலையும் சரி தெற்குலையும் சரி அது பொதுவாக இருந்தது.
சரி சார்.
நம்ம ஊருக்காரன் எவனும் இல்லை, நமக்கு யாரும் தெரியும். வந்தாவே நம்ம நம்ம ஊரை பொறுத்தவரைக்கும் நான் தேசிய தலைவர் யாராக இருந்தாலும் நம்ம ஒரே இதுதான் சொல்கிறோம், யாரோ சேட்டு வந்துக்கிறான்ட்டு போகிறோம், அவ்வளோதான். நமக்கு அவங்கள அப்படி தான் தெரியும், வேறு ஒன்றுமே தெரியாது. எவனோ சேட்டு வந்திருக்கான்னு அது மாதிரி தான் தெரியும்.
ம்.
ஒரு ஒரு வேடிக்கை என்னாச்சுன்னா, நான் இது எமர்ஜென்சி டைமில் சென்னையில் ஒரு பெரு வெள்ளம் வந்தது, நாற்பது சென்டிமீட்டர் மழை.
ம்.
அப்போ வந்து ரா காந்தி மண்டபத்தில் தான் கோட்டூர்புரத்து மக்களெல்லாம், கோட்டூர்புரத்து குடு குடிசை மாற்று வாரியத்தில் இருந்தவங்களெல்லாம் கொண்டு வந்து காந்தி மண்டபத்தில் தங்க வச்சுட்டாங்க. எங்களை மாதிரி டாக்டர்ஸ் எல்லாம் டியூட்டியில் போட்டாங்கன்னா நான் டியூட்டியில் இருந்தேன். அப்போ அந்த சமயத்தில் சி சுப்பிரமணியம் பார்க்க வர்றாரு, மத்திய அமைச்சர் சி சுப்பிரமணியம்.
ம்.
ஓம் மேத்தான் அப்போ அவர் தான் சர்வாதிகாரி மாதிரி, இப்போ இருக்கிற அமித்ஷா மாதிரி அப்போ அவர் ஓம் மேத்தா ரெண்டு பேரும் வர்றாங்க.
ம்.
மக்கள்லாம் எந்திரிச்சு நின்னுட்டு கலைஞர் வர்றாரு, கலைஞர் வர்றாரு. ஏன்னா ரெண்டு பேரும் கூலிங் கிளாஸ் போட்டிருந்தாங்க. இவங்க நினச்சிக்கிட்டு கலைஞர் நினச்சிக்கிட்டு கலைஞர் வர்றாரு, கலைஞர் வாங்க, என்னன்னு புரியல.
ம்.
அது மாதிரி இது எதுக்கு சொல்ல வந்தேன்,
யார் மத்தியிலிருந்து வந்தாலும் சேட்டு வராங்க.
நம்ம சேட்டு வர்றாங்கிற மாதிரி. அப்போ டெல்லியிலேருந்து யார் வந்தாலும் யாரோ சேட்டு கூட கலைஞர் வர்றாருப்பா அப்படின்னு தான் சொன்னாங்க. அது அது மாதிரி தான் இது. அது மாதிரி நமக்கு தேசிய தலைவர்கள் யார் இருந்தாலும் நம்மளை பொறுத்தவரை ஒரே தான். எல்லாம் செவையல்னு இருப்பான், ஒரு குல்லா போட்டுக்கிட்டு இருப்பான், இல்லாட்டி அதுக்கும் இல்லாமல் ஒரு வாரம் ஒரு அல்வா விற்கிற அல்வா கோட்டு அல்வா விற்கிற கோட்டு ஒன்று போட்டு வருவாங்க.
ம்.
அது அது அவ்வளோதான் அவங்க. அதுக்கு மேலே நமக்கு யார் தெரியும்?
ம்.
ராஜ்நாத் வந்தால் தெரியுமா, இல்லை அமித்ஷா வந்தால் தெரியுமா, modi வந்தால் தெரியுமா? யாரை நமக்கு தெரியும்? யார் வந்தாலும் நம்ம பொறுத்தவரை ஒரு நான் வடநாட்டு சேட்டு யாரோ வந்துருக்காரு, அவ்வளோதான். அது மாதிரி தான் அவங்களெல்லாம் எடுத்துக்குவாங்க.
இல்ல சார், இப்போ அதிமுகவினுடைய இந்த பொதுக்குழு செயற்குழுல இவ்வளவு விஷயம் பேசப்படுது, தீர்மானங்கள் போடப்படுது. கரெக்டா பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசுக்கு அது பாதிப்புன்னு தெரிஞ்சு, ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பேசியிருக்கோம், ஆஹ் அந்த சஸ்பென்ஷன், இந்த பார்லிமெண்ட் அட்டாக் அப்புறம் எம்பிக்கள் கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் சஸ்பென்ஷன் கொடுக்குறாங்க. அவங்கள அந்த இடைநீக்கம் செய்தது கூட எடப்பாடி அவர்கள் கண்டிச்சு எதுவும் சொல்லலை, அதை வரவேற்று தான் பேசினார். இது வந்து எதிர்கட்சிகள் வந்து திட்டமிட்டே செய்யறாங்க அப்படின்ற மாதிரி தான் பேசியிருந்தார். ஆனால் தற்பொழுது அந்த நடவடிக்கை, அதாவது இந்த குண்டு வெடிப்பு நடந்ததுல அந்த நடவடிக்கை கண்டனத்துக்குரியதுன்னு சொல்லும் போது, அப்போ ஒரு பக்கம் அந்த ஸ்டாண்டு இன்னொரு பக்கம் இந்த ஸ்டாண்ட் எடுக்கிறாரு.
இன்னைக்கு அமித்ஷா சொன்னது அது, இன்னைக்கு இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு, அது பிரகாரம் சொல்லியிருக்காரு.
ம். ஓ, இதுவும் பாஜக கிட்ட இருந்து வந்த இன்ஸ்ட்ரக்ஷன் தான்.
அவங்க சொல்றது தானே. இவர் அதிமுகங்கிறது பாஜகவினுடைய இன்னொரு பிரிவு.
ம்.
அமித்ஷா என்னென்ன சொல்லி எழுதி அமிச்சாரோ அதை அப்படி படிச்சிருக்காரு. அவர் அவர் எழுதி கொடுத்துருக்காரு.
ம்.
இவராக ஒன்றுமே பேசலை.
ம்.
அதான் பொதுக்குழுங்கிறது வந்து யாருங்க? இவரால் நியமிக்கப்பட்ட ஆட்கள் தானே.
ஆமா.
இவர்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிற ஆட்கள். இவர் சொல்கிறதுக்கெல்லாம் ஆமாம் போட்டு போக போகிறவங்க. இதெல்லாம் என்ன சொல்கிறேன், முதல்ல கூட்டத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க, நம்ம பண்ணலன்னா நம்மளை எதாவது பண்ணிவிடுவாங்க, ஜாக்கிரதைன்னு சொல்லியிருப்பாங்க.
ம்.
ஓகே, அவ்வளோதான். அவர் சொன்னதுக்கெல்லாம் ஜெய் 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 பாரத் மாதா கி ஜெய் தான், அவ்வளோதான்.
ம்.
அதிமுக பொதுக்குழுவை பற்றி ஏங்க, இதுக்கு முன்னாடி அதிமுக பொதுக்குழு ஸ்ரீவாரி கல்யாண மண்டபத்திலலாம் நடக்கும். அவ்வளோ பெரிய கல்யாண மண்டபத்தில் நடக்கும், ஏகாமக்கள் நடக்கும், டிராஃபிக் ஜாம் ஆகும், அந்த ரோட்டில் போக முடியாது.
ம்.
நான் அந்த அந்த வழியில் தான் நான் கல்லூரிக்கெல்லாம் போவேன். என்னால் போக முடியாது, ஊரை சுற்றிக்கிட்டு போகிற அளவுக்கு அதிமுக பொதுக்குழுவெல்லாம் நடந்திருக்குது.
ம்.
இன்றைக்கி நீங்கள் சொல்லி தான் தெரியுது முந்தா நாள் நடந்திருக்குது. எங்கே நடந்ததுன்னு கூட தெரியல, எந்த ஊரில் நடந்தது.
ம். சென்னையில தான் நடந்தது. நம்ம போரூர் கிட்ட ஒரு மண்டபம் இல்லையா?
அதான் அதான் ஸ்ரீவாரி கல்யாண மண்டபம் அங்கே தான் நடந்தது.
இல்ல, அது இல்ல, வேற ஒரு மண்டபம்.
வேற ஒரு மண்டபம் ஸ்ரீவாரி கல்யாண மண்டபத்துக்கு உங்ககிட்ட ஆள் இல்லை.
நான் மண்டபம் அது மட்டும் நான் கிளாரிஃபை பண்ணி சொல்றேன்.
ஏன்னா ஸ்ரீவாரி கல்யாண மண்டபம் வந்து ரெண்டாயிரம் பேத்துக்கு மேலே உட்காரணும், அவ்வளோ பேர் ஆள் இல்லை உங்ககிட்ட, அதனால் கூப்பிட முடியாது.
ம். ம். ம்.
ஆக டிராஃபிக் ஜாம் ஆகுங்க, போக முடியாது, அந்த ரூட்லேயே போக முடியாது, சுற்றணும்.
ம்.
போரூரை தாண்டி எங்கெங்கேயோ சுற்றி போய் நான் கல்லூரிக்கு போவேன். இன்றைக்கி அது நடந்ததே தெரியாத அளவில் இருக்குது. அதுக்கு ஒரு இதை கூட காணும், எந்த ஒரு பத்திரிகையிலையும் எந்த ஒரு நியூஸ் சேனல்லையும் அதிமுக பொதுக்குழு நடந்ததோ தகவலே காணும்.
ம்.
அந்த அளவுக்கு
ம்.
நினச்சா கஷ்டமாக இருக்குது. ஒரு எம்ஜிஆர் இருந்த வரையிலும் அசைக்க முடியாத இருந்த ஒரு கட்சி இன்றைக்கி அட்ரஸ் இல்லாமல் போயிருந்துங்கிறது நினைக்கும் போது ரொம்ப கஷ்டம்.
ம். ம். அதிமுக இரண்டாக பிளவுபட்டிருக்கின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஒரு பக்கம் ops, ஒரு பக்கம் இபிஎஸ்ஸா இருக்காங்க. இப்போ இந்த பக்கம் eps வந்து தங்களோட தனக்கு கீழே இருக்கிற பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களை ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் கிட்ட கூப்பிட்டு ஒரு கூட்டம் நடத்துறாரு. இதே நேரத்துல ops அவர்களும் ஒரு கூட்டம் நடத்துறாரு. அவருடைய பூத் ஏஜென்ட்ஸை வச்சு அவங்களுக்கான ஒரு கூட்டத்தை ஒன்று நடத்துறாரு. இது என்ன, இது ஒரு ஏட்டிக்கு போட்டியா இது நடத்துறாங்களா? இது அப்படி பாக்குறதா, இல்ல தன்னோட பலத்தை காட்டுறாருன்றத மாதிரி பார்க்கலாமா?
அப்படி வச்சுருந்தா தாங்க அந்த கட்சியை இது தான் பிடியில் வச்சிருக்க முடியும்.
ம்.
ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு ஸ்ட்ரென்த் வந்துருச்சுன்னு நினச்சாங்கன்னா பாஜக விட்டு வெளியே வந்துடுவாங்க, பார்த்துக்கலாம்னு வந்துடுவாங்க.
ம்.
அதனால தானே அவங்க மூணா நாலாக பிரித்து வச்சுருக்கிறாங்க.
இது பாஜக தான் பிரிச்சு வச்சிருக்கன்றீங்க. ம்.
ஆமாம், அவங்க சேர்ந்தா அமலாக்கம், ஜாக்கிரதை, பேசாமல் இருக்கிறாங்க.
ம். ஓ.
தினகரன் கோஷ்டி, சசிகலா கோஷ்டி, ops கோஷ்டி கோஷ்டி eps கோஷ்டி, நாலாக பிரித்து வச்சுருக்காங்க.
ம்.
ஒன்றா சேர்ந்தாங்கன்னா பாஜகவுக்கு தான் ஆபத்து.
ஓ.
கை விட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? வரவேற்க பே போஸ்ட் ஓட்டுறதுக்கு கூட ஆள் கிடையாது அவங்கக்கிட்ட. காசு கொடுக்கணும், ஒவ்வொன்றும் காசு கொடுக்கணும்.
ம்.
பட் தமிழ்நாட்டை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. எப்படி தெலுங்கானா பற்றி கவலைப்படாமல் விட்டாங்களோ, மிசோரம் பற்றி எப்படி கவலைப்படாமல் விட்டாங்களோ, அதே மாதிரி விந்திய மலைக்கு தெற்கே அவங்க வந்து கவலைப்பட போகிறதில்ல பாஜக.
வெற்றி பெற்றாலும் சரி, வெற்றி பெறலாலும் சரி.
அதெல்லாம் அதான் க ரவி மாதிரி ஒரு கவர்னரை போட்டு பார்த்துக்கலாங்கிறதுல தான் அவங்க இருக்காங்க.
ம். ம்.
நான் பார்த்துக்கலாம், எத்தனை பேர் ஜெயிச்சு வந்தால் எனக்கு என்ன, கவர்னர் பூரா ஃபைலை தூக்கி வச்சுக்கிட்டாருன்னா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது அந்த தைரியத்தில் தான் அவங்க இருக்காங்க.
ம். ம். ம்.
அடுத்த இந்திய மலைக்கு தெற்க தென்னாட்டு தென்னாடு தனியாக பிரிஞ்சிட்ட மாதிரி தான் அர்த்தம். தனியாக போயிடுச்சு. அது அவங்க அதை பற்றி கவலைப்படல, பாஜக அதை பற்றி கவலைப்படல.
ம்.
வந்தால் என்ன வரலன்னா என்ன, கவர்னர் இருக்கிறாரு,
ம். இல்ல வந்தா என்ன வரலன்னா என்னன்ற போது அப்போ ஓபிஎஸ் அவரும் ஒண்ணு சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஒன்றும் சேர முடியாத அளவுக்கு அவங்கள பண்ணியிருக்கிறாங்கல்ல.
ம்.
ஒன்றா சேர்ந்தாக்கா அமலாக்கத்துறை வரும்.
ஓ.
அதனால தானே பிரிஞ்சே இருக்கிறாங்க. அவங்க நான் மாட்டேன் நான் சொல்ல போகிறாங்க. ஒன்றா இருந்தவங்க தானே, எப்படி பிரிஞ்சு போயிடுவாங்க? சேர்ந்தா அமலாக்கத்துறை என்னத்துக்கு வம்பு? பிரிஞ்சு இருக்கிறதுல லாபம் இருக்குது, பேசாமல் பிரிஞ்சு இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
சரிங்க சார். இப்போ ஓபிஎஸ் இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு காரணம் தன்னுடைய பலத்தை அதிமுக கிட்ட காட்டணுமா, இல்ல தன்னுடைய பலத்தை பாஜக கிட்ட காட்டுறதுக்காக இந்த கூட்டம் போட்டு தான் நீங்க பாக்குறீங்க?
மீடியா கிட்ட காட்டுறது. என்கிட்ட ஒருத்தரும் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா, என்கிட்ட இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு மீடியா கிட்ட காட்டி நானும் பெரிய ஆள் தான் காட்டுறதுக்கு உங்களுக்கு தான் காட்டியிருக்காரு.
ம்.
நான் மக்கள் இதை பற்றி கவலைப்பட்டது தெரியல, பாஜகவுக்கு அவங்க சக்தி என்னன்னு தெரியும்.
ம்.
மீடியா கிட்ட காட்டி இப்போ நீங்கள்லாம் வந்து அதை வந்து ஒரு முக்கியமாக கொடுத்து பெருசாக்கி அதெல்லாம் பண்ணி பழனிசாமி கிட்ட பின்னாடி இத்தனை லட்சம் இத்தனை கோடி பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு ஹைப்பை கிளப்புறதுக்காக உங்ககிட்ட காட்டியிருக்காங்க.
ம். ம். ம்.
மக்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
ம். ஓபிஎஸ் அதுக்கு தான் பண்றது, இபிஎஸ் அதுக்கு தான் பண்றது.
அவ்வளோதான்.
ம்.
இல்லாத கட்சி இருக்கிறதா காட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, வேற ஒன்று.
ம். சரிங்க சார். இல்லாத கட்சி இருக்கிறதாக பேசப்படுது. பட் ஆனா அவங்க பேசுற அரசியல் என்பது ரொம்ப முக்கியமான அரசியல் இன்னைக்கு களத்துல. ஓபிஎஸ் என்ன சொல்றாருன்னா, நான் வாயை திறந்தா இபிஎஸ் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திகார் ஜெயிலுக்கு தான் போவாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்ன நடந்திருக்கும் சார்?
அவங்க இப்போ அவங்க ரெண்டு பேருமே அதை தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
பழனிசாமி என்ன சொல்லுவார்? பன்னீர்செல்வம் வந்து என் பக்கத்தில் உட்காரக்கூடாது, அதுக்கு தான் கோர்ட்டுக்கு போவார்.
ம்.
அதை ஜட்ஜே சொல்லிவிட்டார். எத்தனை தடவையாக வருவீங்க, பேஜாராக இருக்குது, வேறு கேஸே இல்லையான்னு கேட்குற அளவுக்கு அலுத்து போச்சு.
ம்.
அதை தவிர இவங்க ரெண்டு பேருக்கு என்னங்கிறது, உன்னை நான் ஒழுத்தி கட்டி விடுவேன், நான் நான் நினச்சா உன்னை ஜெயிலுக்கு தள்ளி விடுவேன்.
ம்.
இது ரெண்டு தான் அவங்க நடத்துகிற பாலிடிக்ஸ். வேறு என்ன பாலிடிக்ஸ் அவங்க பேசுகிறாங்க? இந்த வெள்ள அந்த பொதுக்குழு தீர்மானத்தில் வெள்ளத்தை பற்றி போட்டாங்களா? வெள்ளை மக்களுக்கு மக்களுக்காக அதான் சம்பிரதாய சம்பிரதாயத்துக்காவது பேசுனாங்களா?
இல்ல அதுல போட்டு பேசியிருக்காங்க. வெள்ளம் பத்தி பேசியிருக்காங்க, நீட் எக்ஸாம் பத்தி பேசியிருக்காங்க, திமுக ஆட்சி சரியா செயல்படலைன்னா பேசியிருக்காங்க.
அது பேச வேண்டியதுதான்.
ஆ.
எதிர்கட்சியாக இருக்கிறது அதை தான் பேசி ஆகணும், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல.
எல்லாம் பேசியிருக்காங்க.
வெள்ளத்தை பற்றி ஒரு வார்த்தையாவது பேசுனாங்களா?
இல்ல பேசியிருக்காங்க. அதான் வெள்ளத்துல வந்து சரியா கையாளல, மிக்ஜாம் புயலை சரியா கையாளல.
ஏன்னா அவங்க ஒன்றும் அவங்க ஒன்றரை கோடி தொண்டர்கள் வச்சிருக்கிற ஒரு கட்சி எதுவும் அந்த வெள்ளத்தில் போய் வேலை செஞ்ச மாதிரி தெரியல.
ம்.
இந்த அதிமுக தொண்டர்கள் போய் நிவாரணம் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம எதையுமே எந்த செய்தியுமே பார்க்கலையே.
ம். ம். இல்ல அதை தான் அவர் சொல்றாரு. வெள்ளத்தை பத்தி பேசணும்னு சொன்னதால சொல்றேன். ஆஹ் மத்திய அரசு செய்யல அப்படின்னு சொல்லி நீங்க சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு அதி மா மாநில அரசு வந்து வேலை பண்ணிட்டு இருக்கு, அவங்க மேல பழிய போட்டுட்டு இருக்கு, மாநில அரசே உதவலாம், நிவாரணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி பேசுறாரு.
மாநில அரசு கொடுக்கலங்கிறாரா? அப்போ அதை சொல்லணும் இல்லை, அதுக்கு நிரூபிக்கணும் இல்லை.
ம்.
உங்கள் மாதிரி இல்லையே, பெங்களூர்ல இருந்து வந்த
ம்.
ஒரு தொண்டு நிறுவனம் அமைச்சதுலாம் ஜெயலலிதா போஸ்ட் ஒட்டிலேயே மாநில அரசு இவங்களும் தானே போயிருந்தாங்க.
ம்.
மா அமைச்சர்களை பிரித்து போட்டு பிரித்து பிரித்து விட்டாங்க. அத்தனை அமைச்சர்களும் தானே போனாங்க.
ம்.
தூத்துக்குடியில் கனிமொழி நேராகவே போய் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களே போய் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. உன் காலத்தில் அது நடந்ததா? வேண்டாம், அந்த கம்பேரிசனே வேணாம்.
ம்.
மனிதாமா ஒரு அந்த மாதிரி ஒரு மனிதாபிமான முறையில் இவங்க வந்து ஒன்றரை கோடி தொண்டர்கள் எங்கெங்கே போனாங்க அந்த வெள்ளத்தை சமயத்தில்?
ம்.
அந்த ஊரில் யாருமே தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலி பக்கத்துல கன்னியாகுமரியில யாருமே இல்லையா?
அதிமுக ம்.
பழனிசாமிக்கு ஆளே இல்லையா? என்ன பண்ணாங்க? ஏதாவது ஒரு சின்ன செய்தி வந்துதான்
ம்.
மாநில அரசு செய்யலைன்னு கத்துறியே, நீ எதிர்கட்சி தலைவராக இருக்கிற நீ என்ன கிழிச்ச? சம்பளம் வாங்குறல்ல, எதிர்கட்சி தலைவர்னு சொல்லி சம்பளம் வாங்குற, மாநில அரசுக்கிட்ட கா கார் வாங்கிக்கிற, பங்களா வாங்கிக்கிட்ட, பிஏ போட்டுக்கிட்ட, செக்யூரிட்டி போட்டுக்கிட்ட, ட்ராவல் அலவன்ஸு எல்லாமே கொடுக்குறாங்களே, நீ என்ன பண்ண?
ம். ம். ம்.
வெள்ளம் பாதிக்கப்பட்ட இடத்துல போனியா நீ? போன பண்ணி போன மாதிரி தகவலே காணுமே.
ம்.
சென்னையிலையும் பார்க்கல, தூத்துக்குடி தூத்துக்குடி கூட உனக்கு சம்மந்தம் இல்லாத ஊர், சென்னையில் தானே வச்சுக்கிற, நீ போன மாதிரி தெரியலையே, நீ எங்கேயும் போன மாதிரியே தெரியல.
ம். ம்.
யார் யாரோ போனாங்க. மாநில அரசு இன்னும் சரியாக செய்யலைங்கிறது தான் இப்போ பிரச்சனை.
ம்.
எவ்வளோ இப்போ நான் திருப்பி திருப்பி அதாங்க சொல்கிறேன். இந்த வெள்ளத்தினுடைய இதில் வந்து மக்களுடைய இது என்னன்னா, நல்ல காலம் இந்த டைமில் ஜெய க ஸ்டாலின் வந்து ஆட்சியில் இருந்தார். ஏதோ ஒரு கஷ்டம் இருந்தாலும் ஒரு அளவுக்கு நம்ம சமாளிக்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாரு. நல்ல காலம் ஜெயலலிதா இருந்திருந்தா, பழனிசாமி இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும், ஐயோ நினச்சி பார்த்தாவே பயமாக இருக்குங்கிறது தான் மக்களுடைய மன மனநிலை. அதுதானே உண்மை. நாங்களே இருக்கிறோம், எங்களுக்கு இதெல்லாம் ஒரு ஒரு சின்ன ப பவர் சப்ளை போனதுங்கிறத தவிர வேறு எதுவுமே எங்களுக்கு நடக்கலையே. அதுதானே சென்னையுடைய எழுபத்தஞ்சு பர்சன்ட் சென்னை அப்படி தானே இருந்தது.
ம்.
இருபத்தஞ்சி பர்சன்ட் தானே பாதிக்கப்பட்டுச்சு.
ம்.
உன்னுடைய காலத்தில் நூறு பர்சன்ட்டில் பாதிக்கப்பட்டுச்சு. நாங்களாம் மாட்டிக்கிட்டு முழிச்சோம். செ சென்னைக்கு எங்களுக்கு தொடர்பு இல்லாமல் அடையாறு நதி எங்களை பிரிச்சிடுச்சு. இல்லை அப்படி தானே இருந்தோம் நாங்கள். போக முடியல, அந்த பக்கம் போக முடியல. இதுதானே நிலைமை. இன்னைக்கு அப்படியே இருந்தது.
இன்னைக்கு பரவாயில்லன்றீங்க.
இந்த தடவை வெள்ளத்தில் நாங்கள் என்னத்தை அவஸ்தைப்பட்டோம்? எழுபத்தஞ்சு பர்சன்ட் சென்னை நல்லா தானே இருந்தது. வேளச்சேரி போல சில பகுதிகள் தானே நீங்கள் திருப்பி திருப்பி அதை தானே காட்டிக்கிட்டு இருந்தீங்க, வேறு இடத்த காட்டுலீங்க. போன தடவை எப்படி இருந்தது? சென்னையே முழுகிச்சு.
ம்.
சென்னையினுடைய இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் அடிபட்டுச்சு.
ம்.
அதுக்கு காரணம் இயற்கையுடைய சீற்றம் மிக கடுமை. அதை போல் ரெண்டு பங்கு மூணு பங்கு புயல். ஜெயலலிதா இருந்தால் என்ன ஆயிருக்கும், என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்க.
ம். ம்.
அத்துணுட்டு மழைக்கே இந்த ஊர் முழுகி போச்சே. இவ்வளோ பெரிய மழையில் ஜெயலலிதா பழனிசாமி இருந்தால் என்ன ஆயிருக்கும்? பாஜகவுடைய கூட்டணியில் இருந்த ஜெயலலிதாவும் ப பழனிசாமி இருந்திருந்தால் என்ன ஆயிருக்கும்?
ம்.
இவங்க மூணு பேரும் சேர்ந்து அவ்வளோதான்.
ம்.
சென்னைன்னு ஒரு நகரம் இருந்தது, ஜெயலலிதா ஆட்சியில் முழுகியதுன்னு போயிட வேண்டியதுதான்.
வரலாறு அப்படிதான் எழுதப்படும்.
அப்படிதான் எழுதணும். பாம்பின்னு ஒரு இது நாகரிகம் இருந்தது. அது அப்படியே பூகம்பம் வெள்ளம் வந்து அப்படியே முழுகிடுச்சு. லாஸ்ட் டேஸ் ஆஃப் பாம்பிம்பா பெரிய வரலாறு கிறிஸ்து பிறப்புறதுக்கு முன்னாடி.
ம்.
அந்த மாதிரி ஒரு வரலாறாக லாஸ்ட் டேஸ் ஆஃப் சென்னைன்னு போட்டு எல்லாம் உள்ள முழுகிறதெல்லாம் எப்படின்னு போடுற மாதிரி நீங்கள் நாங்கள்லாம் உள்ளே போய் சேர்த்து போயிட்டு இருப்போம், நீங்கள்லாம் யாராவது உயிரோடு இருந்தீங்கன்னா போட்டு காட்டிட்டு இருந்தோம். அதுதான் இருக்கும்.
சரிங்க சார். இப்போ இந்த செயற்குழு கூட்டத்துக்கு வருவோம். ஓபிஎஸ் அவர்கள் அவரும் கூட்டின அந்த கூட்டத்தில் பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தார். அதில் வந்து அவர் என்ன சொன்னார், அம்மாவால் அறிமுகப்படுத்தப்பட்ட நபர் நான், அம்மாவால் நம்பிக்கை உரிய நபராக இருந்தவன் நான், எல்லாமே சொல்றாரு. அம்மா வந்து கிட்டத்தட்ட என்கிட்ட இருந்து கா ரெண்டு கோடி ரூபாய்கள்லாம் வாங்கினாங்க, கட்சி நிதி ரொம்ப நெருக்கடியாக இருக்கு, எனக்கு பர்சனலாகவே சில பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காசெல்லாம் வாங்கினாங்க, அந்த அளவுக்கு நம்பிக்கையை என்னை வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அப்போ ஒரு அனுதாபத்தை ஓபிஎஸ் அவர்கள் கட்சி தொண்டர்கிட்ட தேடுறதா இதை பார்க்கலாமா?
பழனிசாமியை வந்து ஜெயலலிதா செலக்ட் பண்ணீங்க,
ம். இல்லை, நான் ஓபிஎஸ் கேட்கிறேன். ஓபிஎஸ் இதை சொல்றாரு, பன்னீர்செல்வம்.
பன்னீர்செல்வமா? ஓ, ஓபிஎஸ் பன்னீர் பன்னீர்செல்வத்தை அவங்க தான் செலக்ட் பண்ணாங்க, அதில் சந்தேகம் கிடையாது.
ம்.
காசு கொடுத்தாரா என்னன்னு நமக்கு தெரியும்.
ம் ம்.
ஆக ஜெயலலிதாவுக்கு பணம் கொடுக்குற அளவுக்கு பழனிசா பன்னீர்செல்வம் வந்து பெரிய பணக்காரராக இருந்திருக்காருங்கிற மாதிரி தான் தெரியும்.
சரி.
இந்த பணம் கொடுக்குறதுங்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
ம்.
இப்போ ஜெயா டிவி ஜெயலலிதா இருந்தபோது சம்பளம் ஒன்றும் ஜெயா டிவிக்கு கட்சியிலிருந்தெல்லாம் கொடுக்கல.
ம்.
இவரால் வளர்ந்து பெரிய பெரிய கல்லூரியெல்லாம் வச்சுருக்காங்கல்ல, அவங்க தான் பணம் கொடுத்துட்டு இருக்காங்க, அவங்க தான் சம்பளம் கொடுப்பாங்க.
ஓ.
எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கேன். என்னால் தானே சம்பாரித்தேன், ஜெயா டிவி காசு கொடு அப்படிம்பாங்க. அப்புறம் வந்து அது அதனால் தலைவர் வீட்டுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கி போடுறதெல்லாம் வந்து க சொல்லிவிடுவாங்க. நீங்கள் தான் பார்த்துக்க. அது எல்லா கட்சியிலையும் உண்டு, எல்லா கட்சியிலையும் ஒவ்வொரு மந்திரிக்கும் சொல்லிவிடுவாங்க, இந்த வீட்டை நீ பார்த்துக்கணும், இவங்க வீட்டை நீங்கள் பார்த்துக்கணும், பசங்களுக்கு இது நீ கட்டிடணும், அவங்க தான் வந்து கட்டுவாங்க. அது தலை தலைவராக இருக்கிறதுல இருக்கிறது அதுதானே, வேறு என்ன இருக்குது?
ம்.
உன்னை நான் இல்லைன்னா நீ எப்படி வந்திருப்ப, அவ்வளோதான்.
ம். ம்.
ஒரு அரசியல் தலைவர் ஒரு அமைச்சராக இருந்தவர் வந்து பொறியியல் கல்லூரி வச்சுருந்தார்.
ம். ம்.
ஏன்னா அந்த காலேஜ் என் பே பேருக்கு மாற்றிரு அப்படின்னாரு.
ம்.
அவர் முழிச்சார். நாங்கள் இல்லைன்னா வந்திருக்கோமா உனக்கு அப்படின்னாரு. ஒன்றும் பேசல, காலேஜை கொடுத்துட்டாரு. காலேஜை கொடுத்தாச்சு, அவ்வளோதான்.
ம்.
அது மாதிரிலாம் நடக்கும். அதனால தான் ஏசி சண்முகம் போன்றவர்கள்லாம் ஒரு கட்சி ஆரம்பித்தாங்க,
ஓகே.
கட்சி தலைவர் ஆகிட்டாங்க. இந்த பாரிவேந்தன் ஒருத்தர் இருக்கார், அவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு காரணம் காலேஜ் யாரோ தூக்கிட்டு போட போகிறாங்கிறதுக்காக நான் ஒரு கட்சி தலைவன் காட்டுறதுக்காக ஒரு கட்சி ஆரம்பிச்சு தான் அப்படி தப்பிச்சாங்க அவங்க.
ஆமாம்.
அதனால தான் நிறைய பேர் கட்சி ஆரம்பிச்சது காரணம் அது.
ம். இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரியான கூட்டத்தை கூட்டுறது என்பது மக்களிடையே அதிமுக இருக்கு அப்படின்றத காட்டுறதுக்காக மட்டும்தானா, இல்ல பாஜக கூட காட்டுறது?
ஏற்கனவே சொன்னேனே, மீடியாக்கள் கிட்ட நாங்களும் இன்னும் இருக்கிறோன்னு காட்டுறதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை.
ம்.
மீடியாக்கள் மூலமாக தான் விளம்பரம் கிடைக்கும்.
ம். ம்.
இவங்க இருக்கிறாங்கன்னு அடிக்கடி செய்தியில் போட்டால் தானே அந்த கட்சி இருக்குதுங்கிறதுக்கு வேறு எந்த அடையாளமும் இல்லையா.
ம்.
அவங்க ஒன்றும் போராட்டம் நடத்தலை, ஜெயிலுக்கு போகல, ஒரு இது பொதுக்கூட்டங்கள் நடத்தலை, எதுவுமே நடத்தலையே.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் இந்த கடந்த ஒரு வருஷமாக எனக்கு தெரிஞ்ச அரசியல் கூட்டங்கள் நடந்த மாதிரியே தெரியல.
அதிமுக சார்பா
அந்த கட்சியுமே, அதிமுகன்னு சொல்ல மாட்டேன், எந்த கட்சியுமே நடத்தலை. annamalai மாத்திரம்தான் ஏதோ ஒரு பத்து பேரை பதினஞ்சு பேரையோ கூட்டிக்கிட்டு ஒரு வேனில் ஏதோ நடைப்பயணம்னு சொல்லி ஒரு வேனில் போனார்னு கேள்விப்பட்டேன். அதை பற்றி கூட யாருக்குமே சரியாக தெரியலையே. அவர் அந்த பக்கம் போகிறாரு யாருங்கன்னாங்க, annamalai வந்து நாலு பேரை கூப்பிட்டு போகிறாருங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. அந்த அளவுக்கு தான் இருக்குது. அது கூட எந்த விளம்பரமும் கிடைக்கலையே. ஆக ஏறத்தாழ அரசியல் வந்து கொஞ்சம் மாறுதல் வந்துட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். முதல்லலாம் பொதுக்கூட்டம் போட்டு மக்கள்கிட்ட பேசணும். இன்றைக்கி வந்து இந்த டிஜிட்டல் மீடியா வந்ததுக்கு பிறகு பொதுமக்களை தனித்தனியாக சந்திக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் வந்துருச்சு. இந்த செல்ஃபோன் இல்லாத ஆளே கிடையாது. அதனால் செல்ஃபோனில் செய்தி போட்டாக்க பொதுக்கூட்டத்தில் பேசுகிற அளவுக்கு ஒரு ரீச் சேர முடியுதுங்கிறதுனால தான் இன்றைக்கி வந்து அரசியல் கூட்டங்கள் இல்லை, இப்போ அரசியல் மாநாடுகள் இல்லை, தீர்மானங்கள் இல்லை, எதுவுமே இல்லை. ஏறத்தாழ அரசியல் ஒரு சேஞ்சுக்கு வந்துருச்சு. அதனால் இதெல்லாம் வந்து உங்களுக்கு முதல்ல மீடியாக்கள், டிஜிட்டல் மீடியா வந்து இதை வந்து கவர் பண்ணி நாங்கள் இன்னும் நாங்களும் இருக்கிறோம் அப்படின்னு காட்டுறதுக்காக தான் இந்த பொதுக்குழு, வேறு எந்த காரணமும் கிடையாது. பழனிசாமி அரசியல் தலைவராக இருக்கார். சில விஷயங்கள் நாம் ஞாபகம் வச்சுக்கணும். அவர் தான் வந்து எதிர்கட்சி தலைவராக சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்காரு. மந்திரி அந்தஸ்தோட, அமைச்சர் அந்தஸ்தோட அவருக்கு காரு, பங்களா, செக்யூரிட்டி, பிஏ எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்குது. எல்லா இதை இந்தியா முழுக்க எங்கே வேணாலும் பயணம் பண்ணுறதுக்கு இதெல்லாம் ட்ராவல் அலவன்ஸ் எல்லாமே கொடுக்கப்படுகிறது. வேலைக்காரர்கள் எல்லா சம்பளமும் அவர் வாங்கிக்கிட்டு இருக்காரு. இதை வந்து அதனால் அந்த அந்த பதவியில் இருக்கிறதுனால அப்பப்போ வந்து தான் வந்து எதிர்கட்சி வேலையை செய்கிறத காட்டுறதுக்காகவும் இந்த சம்பளத்தை வாங்கினதுக்காக ஒரு நாளாவது வேலை செய்யலாம்னு சொல்லி பொதுக்குழுவை கூட்டி சில விஷயங்கள் பேசியிருக்கார். அவ்வளோதான் அதுக்கு காரணம். சம்பளத்தை நியாயப்படுத்தினார். இந்த வருஷம் வாங்கின சம்பளத்துக்கு நியாயப்படுத்தியிருக்கார். பாருங்கள், ஒரு பொதுக்குழு கூட்டி நடத்திவிட்டோம் பார்த்தீங்களா, மக்கள் சேவை செய்து விட்டேன் அப்படின்னு சொல்லி பழனிசாமி நடத்தியிருக்கார். அவ்வளோதான் அதில்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி. மிக தெளிவான பதிவுகளெல்லாம் கொடுத்தீங்க. இந்த விஷயத்தை எப்படி பார்க்கணும், ஏன் இதனால அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்த மாதிரியான கோயில்களில் ஒரு விசிட்லாம் பண்றாங்க, அது பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றதெல்லாம் பதிவு செஞ்சீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.